இங்க இருக்கிற பசங்க எல்லாரையும் பார்க்கும்போது வேற லெவல். ஏன்னா வெளில இருந்து பார்த்தேன்,
இதோ படிக்கிறாங்க என் தங்கச்சி எல்லாம்.
சூப்பர், கரெக்டான டைம்.
தலையா தளபதியா? தலையா தலையா தளபதியா?
அங்க ஒரு பையன் வனஜா மேடம் கூப்பிடலான்றான் ஃபர்ஸ்ட் பேச. ஓகே, ஐயோ இவங்க வேற அச்சச்சோ அப்படின்றாங்க. ஓகே, super madam, super
அழகா madam, நீங்க வெக்கப்படும் போது கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கீங்க மேடம்.
super madam, நீங்க சொல்லலாங்க. ஓகே சரி, ரெண்டு பேரையும் கூப்பிடலாம்.
ஆமா,
ஓகே, ஒரே டைம். ஓகேவா?
ஆ
நான் வந்து தளபதி கூட்டுறேன், நீங்க தலையை கூட்டுறேன். ஓகேவா?
ஓகேம்மா.
Let's welcome Thalapathy Vijay sir. என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலான இங்க வந்திருக்கிற நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கம்.
கண்ணாம்பூச்சி ரே கண்டு கூடியாரு
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரையும் கெடுத்து பழக்கம் கிடையாது நண்பா.
கண்டிப்பா கவனம் வேகத்தை இழுத்து மூடுறா.
இது யாரு சொன்னதுன்னு தெரியல, என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது. எக்ஸாம் ஹால்ல ஃப்ரண்ட்ல இருக்க பேப்பர் கும்முன்னு ஹால் சூப்பர்வைசர் கம்முன்னு இருந்தா மார்க் சும்மா ஜம்முன்னு வரும் நண்பா. Let's welcome Suriya sir.
Okay,
அப்படியே பேசுங்க. ஓகே,
எல்லாத்துக்கும் வணக்கம். அதாவுங்க
சரியா?
எங்க போனாலும் பிரச்சனை பண்ற பிரச்சனை பண்றன்றாங்க. ஆக்சுவலா சிம்பு போனதுனால பிரச்சனை இல்ல, அந்த இடத்துல என் தம்பிக்கு பிரச்சனை சிலம்பரசன் நிப்பா தட்டா.
நெக்ஸ்ட் welcome மக்கள் செல்வன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். உங்களை சூப்பரா சமைக்க love you love you love you too. Sir Karthik Deepam குமுதர் வாசம் ஒழுங்கா அடிக்கிறீங்க சார்.
ஆமா,
வேற அம்மா போய் அம்மா குமுதர் வடக்குல குமுடு வாங்கி கமுது எங்க அம்மா மூணு தடவை முடியாது சொல்லி வேலைக்கு வந்து வச்சா ஹாசன் காலேஜ் பொண்ணுங்களா ஹாப்பி என்னாச்சு? ஒருத்தவன் தூங்கினுங்க சொல்ல கொசு வந்து கடிக்கிறதுக்கு அந்த கொசு சாவரும். ஒரு நாள் முழிக்க சொல்ல கடிக்கும் போது பட்ன சப்புன்னு போயிடும். சிதம்பரம், நீ லவ் பண்ண அந்த பொண்ணோட அம்மா அப்பா உன்னை பிரிச்சிருவாங்க, கல்யாணம் பண்ணாம சந்தோஷத்தை கெடுத்துருவாங்க. ஆனா முரட்டு சிங்கிளா இருந்தா உன்னை யாராலும் எதுவும் பண்ண முடியாது சிதம்பரம். ஏன்டா வெள்ள பண்ணி எந்த வேலையும் செய்யாம தகுதியான படிப்பு இல்லாம அப்பா பணக்காரங்கிற ஒரே காரணத்துக்காக நோக்காம நேரா இங்க வந்திருக்க உனக்கே இவ்வளவு திமிரு இருக்கு. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு டொனேஷன் கட்டி எல்கேஜி இருந்து பத்தாவது வரைக்கும் ஃபெயிலாம படிச்சு பத்தாவது ஈஸியான குரூப் எல்லாம் விட்டுட்டு எந்த குரூப் இருந்தாலும் அஞ்சு ரூபா பண்ணி கஷ்டமான குரூப் எடுத்து பிசிக்ஸ் tuition, chemistry tuition, maths tuition ரோடோட அலைஞ்சு அதுக்கு ஃபீஸ் கட்ட பெத்தவங்கள ரோடு விட்டு பப்ளிக் எக்ஸாம்ல பாஸ் ஆகிறதுக்கு நைட் எல்லாம் ஃபிளாஸ்க்கு டீ வச்சு படிச்சு, காலையில அலாரம் வச்சு படிச்சு, அதுல ஒரு மார்க்ல பத்தாம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தனியாக ரெண்டு மாசம் உட்காந்து படிச்சு, அது வரை கட் மார்க் யூஸ்லெஸ்ஸா போய் அம்மா நகை அடமானம் வச்சு காலேஜில் சீட்டு வாங்கி ஃபர்ஸ்ட் இயர் ஃபோர்த் இயர் சரி ஃபோர்த் இயர் மொத்தமா கிளியர் பண்ணி சொசைட்டி வந்து சொசைட்டியில் வேலை இல்லைன்னு செருப்பால் அடிச்சு மூணு வருஷம் நாலு வருஷம் வீட்டுல தண்டமா உட்காந்து அப்பா என்ன தண்டச்சோறு தண்டச்சோறு திட்டி சாப்பிடுற ஒவ்வொரு சாப்பாடும் தொண்டையில சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஊருக்கு வெளில வேலைங்கிற போய் ஊருக்கு வெளில வந்து படிச்சுக்கிட்டு இருக்க இந்த அசன் காலேஜ் பசங்க படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வேலை இல்ல பட்டதாரிக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். வந்ததுல இருந்து கேமரா வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி நம்ம காமெடி பண்றதா இருக்காங்க. நானும் கையை அப்படி ஆசிச்சுக்கிட்டே இருந்தேன். கட் பண்ணா வீடியோ கால் எனக்கு புதுசா செயின் வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கான்னு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாஷா
ஏய், ஆனா மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. Excuse me ladies and gentleman.
அண்ணே
ரசா என்ன ராஜா செந்திலா, வாங்க வாங்க.
அண்ணே அண்ணே செந்தில்ல அண்ணே நீங்க எல்லாருக்கும் பாட்டு பாடுவீங்களே.
ஆமா, பை the வை நான் நல்ல சிங்கர்.
அண்ணே மேடம்க்கு ஒரு பாட்டு பாடுங்கண்ணே.
மேடம்கா, நம்ம கனிமொழி மேடம்கா.
ஆ ஆமாண்ணே.
யக்கா மகனே இந்து, சொக்கா மகனே சந்து.
அண்ணே நம்ம மேடம்க்கு ஒரு பாட்டு பாடுங்க.
மேடம்கா. ஏ கங்கா கங்கா கங்கா, ஏ வாஷிங் பவுடர் கங்கா.
மொட்டை ராஜேந்திரன் சார் வாய்ஸ் கேட்டாங்க.
என்னப்பா சூப்பர்பா தம்பி, உங்க எல்லாத்துக்கும் ஃபைவ் தௌசண்ட் இன்கிரிமெண்ட்.
மொட்டை ராஜேந்திரன் சார் Okay super. இப்ப நான் ஒரு டிஃபரெண்டான வாய்ஸ், விஜய் சாரோட அப்பா எஸ்எஸ்சி சார்.
ஆ ஆ ஆ
அது வந்து நம்ம சேனல்ல முத முதல்ல பேசணும். சோ நல்லா இருந்தா கை தட்டுங்க, ஓகேவா?
இன்னைக்கு விஜய் அவர்கள் இவ்வளவு பெரிய நடிகர் ஆயிருக்காரு அப்படின்னு சொன்னா அது அவருடைய விடாமுயற்சி தான் காரணம். நான் தளபதியை வச்சு படம் தான் பண்ண, நீங்க எல்லாரும் தளபதியை இவ்வளவு பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னா அது ரசிகர்களாகிய உங்களுடைய அன்பும் ஆதரவு மட்டும்தான். அனைவரும் சந்தோஷமா இருங்க. எப்படியாவது இந்த மூணு வருஷம் எப்படா முடியும்னு இருக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்டா இந்த மூணு வருஷம் முடிஞ்சதுன்னு இருக்கும். ஸோ எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. Thank you.
பாப்போம்.
That is uh, every citizen India is every citizen of the world. தன்னோட யாதும் ஊரே யாவரும் கேளீர். நாம் தூக்கத்தில் வருவது கனவு கிடையாது, நம்மை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. அனைவரும் கனவு காணுங்கள், வெற்றியை நோக்கி ஓடுங்கள். Thank you and Jai Hind.
எனக்கு ரொம்ப பிடித்த தலைவர், எல்லாருக்கும் பிடிச்ச தலைவர், அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரர்.
எல்லாருக்குமே.
ஒருவருடைய இறப்புக்கு ஒரு வீடு எழுதிச்சுன்னா ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவன், ஒரு இறப்புக்கு ஒரு நாடே எழுதிச்சுன்னா அவர் உண்மையான தலைவன். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து இங்க பேசியிருந்தா
என்ன இல்ல சார் நம்ம நாட்டுல ஒரு இந்தியா இருபது பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா ஐம்பது ஐரோப்பாக்கு சமம். இந்தியா கண்டிப்பா வல்லரசு ஆகும் சார். என்னையா காசு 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 காசு, செத்தா கூட அண்ணா கொடி அத்தனை தான் குழிக்குள்ள போடுறான். நீங்க பங்களா வாங்கலாம், வீடு வாங்கலாம் சொந்தமாக, ஆனால் ஒருவருடைய இறப்பிற்கு ஐஸ் பாக்ஸை வாடகைக்கு தான் வாங்க முடியும்.
அதனால என்ன சொல்லணும்னா சேர்த்து வைங்க, தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்து வைங்க. அதாவது என்ன சொன்னா, இந்த கேப்டன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மாணவர்கள் மனதை விட்டு ஒருபோதும் மறைய மாட்டார். Thank you, நன்றி.
Super super
super super, நன்றி, ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அற்புதமான.
Gopinath, Arun and Bharat. Check. The participants are Satyanarayanan, Aloysius, Harinus, Kelvin, Valentine, Martin.
Also known as K P Y Bala, is an actor and comedian. He has been a part of many successful films, including Mister Bala is a renowned who regularly contributes to holding.
Meenakshi Meenakshi அண்ணன் காதல் என்னாச்சு? அழகிய வேலா அவள் இவனது வேலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவும் மாநாடா, அழகுக்கு இவள் தான் தாய்னா.